ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு வரைக்கும் வந்த திரைப்படங்களில் அதிகமாக கலெக்ஷன் பண்ண வருஷத்துக்கு ரெண்டு படங்கள் என்னென்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழாம் வருஷம் அதிகமாக கலெக்ஷன் பண்ண படம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் கதாநாயகனாக அறிமுகமான ராஜகுமாரி. அடுத்து எம்ஜிஆரின் மனைவியான வி என் ஜானகி கதாநாயகியாக நடித்த ஆயிரம் தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் வருஷம் அதிகமாக கலெக்ஷன் பார்த்த படம் சந்திரலேகா வேதாள உலகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதாம் வருஷம் அதிகமாக கலெக்ஷன் பார்த்த படம் அபூர்வ சகோதரர்கள் பவளக்கொடி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் வருஷம் அதிகமாக கலெக்ஷன் பார்த்த படம் மந்திரிகுமாரி மருதநாட்டு இளவரசி. இந்த ரெண்டு படத்தோடைய கதாநாயகன் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அதே போல் இந்த ரெண்டு படத்தோட கதை வசனம் மு கருணாநிதி அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோராம் வருஷம் அதிகமாக கலெக்ஷன் பார்த்த படம் எம்ஜிஆரின் நடிப்பில் வெளிவந்த மர்மயோகி சர்வாதிகாரி. மர்மயோகி திரைப்படத்தில் தான் எம்ஜிஆர் முதல் முதல் பஞ்சு டைலாக் பேசியிருப்பார்.
குறிவைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறிவைக்க மாட்டேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் வருஷம் அதிகமான கலெக்ஷனை பார்த்த படம் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த என் தங்கை, சிவாஜி கதாநாயகனாக அறிமுகமான பராசக்தி. ஐம்பத்தி மூணில் அதிகமாக கலெக்ஷன் பார்த்த படம் கே பி சுந்தரம்பாள் கதாநாயகியாக நடித்த ஔவையார் தேவதாஸ். ஐம்பத்தி நாலாம் வருஷம் அதிகமாக கலெக்ஷன் பார்த்த படம் எம்ஜிஆரை சூப்பர் ஸ்டாராக ஆக்கிய மலைக்கள்ளன். பராசக்திக்கு பிறகு சிவாஜிக்கு வசூலை வாரி தந்த மனோகரா. ஐம்பத்தஞ்சில் அதிகமாக கலெக்ஷனை பார்த்த படம் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த குலேபகவாலி. அடுத்து Jemini நடிப்பில் வெளிவந்த மிசியம்மா. ஐம்பத்தி ஆறில் அதிகமாக கலெக்ஷனை பார்த்த திரைப்படம் மதுரை வீரன். அடுத்து தாய்க்கு பின் தாரம். இந்த ரெண்டு படத்துலையும் கதாநாயகன் எம்ஜிஆர், கதாநாயகி பானுமதி. ஐம்பத்தி ஏழில் அதிகமாக கலெக்ஷனை பார்த்த திரைப்படம் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த சக்கரவர்த்தி திருமகள். அடுத்து Jemini என்டிஆர் நடிப்பில் வெளிவந்த மாயபஜார். ஐம்பத்தெட்டில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படம் எம்ஜிஆர் டபுள் ஆக்ஷன் நடித்து வெளியான நாடோடி மன்னன். அடுத்து சிவாஜி டபுள் ஆக்ஷன் நடித்து வெளியான உத்தமபுத்திரன். ஐம்பத்தொம்போதில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படம் சிவாஜி நடிப்பில் வெளிவந்த வீரபாண்டிய கட்டபொம்மன். அடுத்து Jemini நடிப்பில் வெளிவந்த கல்யாண பரிசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் வருஷம் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படங்கள் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த பாக்தாத் திருடன், சிவாஜி நடிப்பில் வெளிவந்த படிக்காத மேதை. அறுபத்தி ஒன்றில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படம் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த திருடாதே, சிவாஜி நடிப்பில் வெளிவந்த பாசமலர். அறுபத்தி ரெண்டில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படம் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த தாயை காத்த தனையன், சிவாஜி நடிப்பில் வெளிவந்த படித்தால் மட்டும் போதுமா. இந்த ரெண்டு படங்களும் ஒரு நாள் டிஃப்ரெண்ட்டில் ரிலீஸ் ஆச்சு. அடுத்து அறுபத்தி மூணில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படங்கள் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த பெரிய இடத்து பெண், சிவாஜி நடிப்பில் வெளிவந்த ரத்த திலகம். அறுபத்தி நாலில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படங்கள் எம்ஜிஆர் நடிப்பில் பிளாக் அண்ட் ஒயிட்டில் ரிலீஸ் ஆன வேட்டைக்காரன், கலரில் ரிலீஸ் ஆன படகோட்டி. அறுபத்தி அஞ்சில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படங்கள் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த எங்க வீட்டு பிள்ளை, சிவாஜி நடிப்பில் வெளிவந்த திருவிளையாடல். எங்க வீட்டு பிள்ளை, திருவிளையாடல் இந்த ரெண்டு படங்களும் அந்த நேரத்தில் இருபத்தஞ்சு வாரம் மேலே ஓடி வசூலில் சாதனை பண்ணியிருக்கு. அறுபத்தி ஆறில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படம் ஏவிஎம் நிறுவனத்தில் எம்ஜிஆர் நடித்த ஒரே திரைப்படமான அன்பேவா. அடுத்து அதிகமான வசூலை பார்த்த திரைப்படம் சிவாஜி நடிப்பில் வெளியான சரஸ்வதி சபதம். அறுபத்தேழில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படம் எம்ஜிஆர் குண்டடிப்பட்ட பிறகு ரிலீஸ் ஆன காவல்காரன். அடுத்து ஜெய்சங்கர் நடிப்பில் வெளியான பட்டணத்தில் பூதம். அறுபத்தெட்டில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படம் எம்ஜிஆர் டபுள் ஆக்ஷன் நடித்து வெளியான குடியிருந்த கோயில். அடுத்து சிவாஜி நடிப்பில் வெளியான தில்லானா மோகனாம்பாள். அறுபத்தொன்பதாம் வருஷம் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படம் எம்ஜிஆர் தயாரிப்பில் எம்ஜிஆரோட மாறுபட்ட நடிப்பில் வெளியான அடிமை பெண். அடுத்து நம் நாடு. அடிமை பெண், நம் நாடு இந்த ரெண்டு படத்தோட கதாநாயகன் கதாநாயகி எம்ஜிஆர் ஜெயலலிதா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் வருஷம் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படம் எம்ஜிஆர் டபுள் ஆக்ஷன் நடித்து வெளியான மாட்டுக்கார வேலன். அடுத்து சிவாஜி நடிப்பில் வெளியான எங்கிருந்தோ வந்தால். எழுபத்தி ஒன்றில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படம் எம்ஜிஆருக்கு தேசிய விருது வாங்கி தந்த ரிக்ஷாக்காரன். அடுத்து Jemini ஜெயலலிதா நடிப்பில் வெளிவந்த ஆதி பராசக்தி. எழுபத்தி ரெண்டில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படம் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த நல்ல நேரம், சிவாஜி நடிப்பில் வெளிவந்த வசந்த மாளிகை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படம் எம்ஜிஆர் நடிப்பில் எம்ஜிஆர் இயக்கி தயாரித்த உலகம் சுற்றும் வாலிபன். தமிழ் சினிமாவில் அது வரைக்கும் வந்த மொத்த வசூலையும் முறியடிக்கப்பட்ட திரைப்படம் தான் உலகம் சுற்றும் வாலிபன். இந்த படம் இப்பவும் ரிலீஸ் ஆகி வசூலை வாரி குவிச்சுன்னு தான் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் உலகம் சுற்றும் வாலிபன் வசூலுக்கு பிறகு என்ன படம் வசூல் செய்தது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எழுபத்தி நாலில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படம் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த உரிமை குரல், சிவாஜி நடிப்பில் வெளிவந்த தங்கப்பதக்கம். எழுபத்தி அஞ்சில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படம் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த இதயக்கனி. அடுத்து பல்லாண்டு வாழ்க. எழுபத்தி ஆறில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படம் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த நீதிக்கு தலைவணங்கு. அடுத்து இளையராஜா இசையமைத்த முதல் திரைப்படமான அன்னக்கிளி. எழுபத்தேழில் அதிகமான வசூலை பார்த்த திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் முதலமைச்சரான பிறகு வெளியான மீனவ நண்பன். அடுத்து பாரதி ராஜா இயக்கத்தில் ரஜினிகாந்த் கமலஹாசன் நடிப்பில் வெளியான பதினாறு வயது நிலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு வரைக்கும் அதிகமாக வசூல் செய்த முக்கியமான ரெண்டு படங்களை தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். நீங்கள் பார்த்த இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச திரைப்படம் எதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.